ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இது ஒரு பழமையான ஒரு ஆலமரம். இந்த ஆலமரம் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவிடைமருதூர் தாலுக்காவில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த ஆலமரம் வந்து இது ஒரு 500 வருஷம் பழமையானதுன்னு சொல்லிக்கிறாங்க பெரியவங்கெல்லாம். இதில் பார்த்திங்கன்னா இந்த ஆலமரம் விழுதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம ஐயா வால் முனீஸ்வரர் அப்படின்ட்டு நம்ம ஐயா அதில் இருக்காங்க. இந்த விழுதெல்லாம் அதில் மூடி அதுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ அது காலப்போக்கில் வந்து சில அங்கே இது ஃபுல்லாக ஒரு விவசாயம் சார்ந்த கிராமங்கிறதுனால இங்கே உள்ளவங்கெல்லாம் அதுக்கு இந்த ஷெட்டெல்லாம் போட்டு அவங்கவுங்களால முடிஞ்ச சில விஷயங்கள்லாம் பண்ணி அதை கொஞ்சம் நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. லைட்லாம் போட்டு நல்லாவே இருக்குது. அது இந்த ஆலமரம் பார்த்திங்கன்னா ரொம்ப விழுதோடு ரொம்ப அழகாக சூப்பராக அமைஞ்சிருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த சைடெலாம் வந்தால் கூட நீங்கள் விசிட் பண்ணலாம். இது வந்து நம்ம திருமங்கலக்குடிக்கும் பக்கம் உள்ளே இருக்குது. புழுதிக்குடிங்கிற அந்த கிராமத்துக்குள்ளே இருக்குது இந்த வால்முனீஸ்வரர். ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள் இது. ரொம்பவுமே ரொம்ப ஒரு சிறப்புமிக்க ஒரு சுவாமி இது. யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணுறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஐயா இது. நம்ம வால்முனீஸ்வரர் வந்து ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த. இங்கே உள்ள இந்த சுற்றுப்புற கிராமங்களில் உள்ளவங்கெல்லாம் வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து படையெல்லாம் போட்டு நல்ல முறையில் வந்து இதை இது பண்ணுவாங்க. அதனால் சுவாமி யாரையும் எந்த இதுவும் பண்ணாது. நம்ம என்ன நினச்சி வேண்டுறோமோ அது நடக்கும். ஒரு நல்ல பக்தியான நம்ம வால்முனீஸ்வரர் இவர். யாரையும் எந்த பயமுறுத்துறது போகிறது எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு சுவாமி இது. நல்ல அருமையான வால்முனீஸ்வரர். இங்கே நைட்டில் நீங்கள் எந்நேரம் வந்தாலுமே யாரும் பயப்படுறதெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே பாதுகாப்பாக ஒரு காவல் தெய்வமாக தான் இது வால்முனீஸ்வரர் இருக்காங்க இங்கே. இது இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா இங்கே வந்து அவங்களால முடிஞ்சதெல்லாம் பண்ணி பெயிண்ட் பண்ணுறது, சில சில டெக்கரேஷன் வேலைலாம் பண்ணி ஐயா வந்து நல்ல முறையில் பார்த்துக்கிறாங்க. இந்த ஐயாவோட சிறப்பே இந்த ஆலமரம் தான். இந்த ஆலமரம் தான் ஐயாவுக்கு ரொம்ப ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்குது. அது விழுதை பார்த்தா உங்களுக்கே புரியும். ரொம்ப அழகாக அந்த விழுதோட தோற்றத்தை பாருங்கள். ரொம்ப ஒரு கம்பீரமாக கிட்ட அது ஒரு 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 பெரிய ஒரு சுற்றளவு அந்த ரேஞ்சுக்கு நல்ல ஒரு படர்ந்து விரிஞ்சு நல்ல ஒரு சம்மர்லலாம் வெயிலுக்காக இதிலெல்லாம் ஒதுங்கிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. நிழல் வேணும்னு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நிறையா கிளை அமைப்போட நல்லா அழகாக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா சூரியனும் அழகாக காட்சி அளிப்பார். ரொம்ப அழகாக பிரமிப்பாக தான் இருக்கும். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஏதோ இந்த பக்கம் இந்த சூரியனார் கோவில் அந்த மாதிரிலாம் நவகிரக விசிட் பண்ணும் பொழுது இங்கே வந்தீங்கன்னா நம்ம ஐயாவோட அருளும் பெறலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த வால்முனீஸ்வரர் நம்ம ஐயா. அதனால் இது ஒரு சம்பவம்லாம் கூட நடந்தது. இங்கே கீழே அந்த தார் ரோடு போகுது, அது போகும்பொழுது கூட இந்த கிளை வந்து ரோடெல்லாம் இடிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ஜேசிபி வச்சு இந்த கிளையெல்லாம் உடைக்க பார்த்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வண்டியே ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படியே. அதனால் ஐயாவோட உத்தரவு இல்லாமல் அதை பண்ணக்கூடாது. அவங்க அதை மீறி செஞ்சாங்க அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க. அதனால் அவங்களுக்கு அந்த தண்டனை வந்துச்சு.
ஐயா கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் அதெல்லாம் பண்ணணும். 2 வண்டி வச்சு ஜேசிபி வச்சு அது கிளையெல்லாம் உடைச்சாங்க. அந்த ரோட்டு சைடு வர்றதெல்லாம் 2 வண்டியுமே அடுத்த செகண்டே அப்படி அப்படியே ஃபெயிலியர் ஆகி நின்றுச்சு. ஜேசிபிலாம் இயந்திரங்கள் அப்படியே நின்றுச்சு. அதனால் ரொம்ப சக்தி வாய்ந்த வால்முனீஸ்வரர். இங்கே வந்தால் அதை வந்து விசிட் பண்ணுங்கள். ரொம்ப பழமையான ஆலமரம் இது. 500 வருஷத்துக்கு முன்னாடிங்கிற மாதிரி பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க. இன்னும் கூட கூட இருக்கலாம், அது என்னன்னு நமக்கு தெரியல கரெக்டான முறையில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷன்லாம் அது சில விஷயங்கள்லாம் பண்ணி அதெல்லாம் நல்லா டெவலப் பண்ணி நல்லாவே பாதுகாத்துக்கிட்டு வராங்க. ஐயா அருள் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நம்ம இங்கே நவகிரகம்லாம் சுற்றுலா வந்தீங்கன்னா இதையும் வந்து பாருங்கள். சூரியனார் கோயில் வந்தீங்கன்னா இங்கேருந்து பக்கம்தான், ஒரு 2 கிலோமீட்டர் தான் வரும். வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள், ஐயாவோட அருளை பெறுங்க. நல்ல நல்ல பயபக்தியோடு வணங்கினோம்னா நல்ல காவல் தெய்வம், யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணாது. அதோட கம்பீரமான காட்சியை பார்த்தாலே உங்களுக்கே புரியும். ரொம்ப அருமையான. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். ஓகே.